நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வத்தக்கறவை நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடு. நம்ம திருப்பூர் பாய் அவர்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல தவிட்டு தீவனத்துக்கு ஏத்த மாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த மாடை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா கொம்போடு இருக்கிற சட்டை, இச்சப்புல சேர்ற சட்டை மாடு. எல்லாம் வந்து கவர் பண்ணிட்டாங்க. வத்தக்கறவை அண்ணா என்ன ரேட் வருது இது?
அறுபது ரூபா சொல்றேன்.
அறுபது ரூபா. அறுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பேசி முடிக்கல.
அந்த வண்டியில் போட்டோம்.
நல்ல பெரிய சைஸ் மாடு. மும்முரமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே இதுல பார்த்தோம்னா இந்த ஒரு ஹெச்எப் மாடு வச்சிருக்காங்க.
சரஸ்வதி ஏத்தியாச்சுங்களா? சரஸ்வதி வண்டி ஏத்தியாச்சுங்களா?
கொம்போடு இருக்கிற மாடு. இது நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஏ பதிவு போடலாம்.
டாப் மாடு.
அடுத்து இன்னொரு மாடு ஒண்ணு பிடிச்சிட்டு வராங்க. பாய் கிட்ட.
அவங்க
ஆஹ் இது என்ன ரேட் வருது? இன்னும் விலை பேசல. இப்பதான் மாடு இறக்கணும்னு கூட்டிட்டு வந்துட்டீங்களா? இறக்கணும்னு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆஹ் ஒரு நல்ல வத்தக்கரையே பாத்தீங்கன்னா நல்ல பெரிய மாடை தான் பிடிச்சிட்டு வருவாங்க. உள்ள உள்ள இறக்கிட்டு இருக்காங்க. இறக்க இறக்கவே மாடு தேவைப்படுறவங்க மாடு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த மாடு வேற முடியலையாட்டிருக்கு. மறுபடியும் ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க. பெரிய மாடு. சும்மா அப்படியே உள்ள போவோம்.
மாடு வாங்கிட்டீங்களா? இல்ல இல்ல பாத்துட்டு.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் ஏற்கனவே வளர்ப்பு கிடாரிகளை வந்து தனியாக ஒரு பதிவு எடுத்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா பூராமே வத்தக்கறவை, வத்தக்கறவை அது போக டெஸ்ட் மாடும்பாங்களா அந்த மாடு இதெல்லாமே விற்பனைக்கு வந்து இறங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுகள் வந்து குறைந்த விலையிலேயே இங்கே சீனாபுரம் சந்தையில வாங்கலாம். என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்கிற மாதிரியும் பேசிடுவோம். நல்லா பால் கறவை திறன் இருக்கிற பெரிய சைஸ் ஹெச்எப் ஜெர்சியில சேர்ற வத்தக்கறவைகள் இதெல்லாமே. ஆஹ் காலையில ஒரு ஒன்பதரை மணிக்காட்ட வந்தோம்னா மாடுகள் வந்து இறங்கும். இதோ ஓகே, இந்த பதிவு பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மும்முரமா பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டோம் வந்துட்டோம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிருவோம் நண்பர்களே.
ஓரம் ஓரம்.
அதெல்லாம் கடை கடன் மேல போகும்.
ஐயா, இது விலை முடிஞ்சீங்களா? என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஆமா, ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தேழு.
ஆ, நாற்பத்தி ஏழுக்கு. பால் அளவெல்லாம் எத்தனை சொன்னாங்க?
அளவு அஞ்சு ஆறு.
அஞ்சு ஆறு. எந்த ஊருக்கு கொண்டு வரீங்க? எந்த ஊரு?
சென்னிமலை சென்னிமலை.
சென்னிமலை தான் போகுது. பால் அளவு அஞ்சு ஆறு சொல்லியிருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
எதுக்கு போட்டோ எடுக்கிறாங்க?
கும்பிட்டு புரிய அதாவது இங்கிலீஷ் எல்லாம் பேசுறது இல்லை, தமிழ்ல தான் பேசுறோம். அடிச்சு கட்டான கட்டியாச்சு. இதெல்லாம் வேண்டாம், கம்மு நிக்கணும்.
மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. தனியா கூட்டிட்டு போய் வியாபாரம் பேசுறாங்க. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. மும்முரமா வியாபாரம் ஓடிட்டு இருக்கு. ஆஹ் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தை வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் போயிட்டு இருக்கேன், ஒரு அளவு போயிட்டு இருக்கேன்.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாண்ணா. நான் ஒரு இருபத்தி மூணு மாடு வந்ததுண்ணா.
இருபத்தி மூணு மாடு. இதெல்லாமே உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா. இந்த கோட்டில் அந்த கோட்டை வரைக்கும் நம்மளுக்கு தாண்ணா.
அந்த லாஸ்ட் மட்டும் உங்களுக்கு தான்.
ஆமாண்ணா.
ஆஹ் ஒவ்வொன்று என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
நான் ஒரு மினிமம் நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு அறுபது ரூபா வரைக்கும்ண்ணா.
நாற்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபா மட்டும்.
ஆமாண்ணா.
எல்லாமே பல் சேர்ந்ததா?
ஆறு பல்லு நாலு பல்லு பல்லு சேர்ந்தது எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. இதுல வந்து செனை மாடுகள் இருக்கா?
ம் மொட்டை கொம்பு செனையும் இருக்கு. எல்லாம் இப்போ ஒரு பத்து மாடோட்ட கொடுத்தாச்சுங்கண்ணா.
டெஸ்ட் மாடு பத்து கொடுத்தாச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
செனை மாடெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ
அந்த வெள்ளையெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
நான் வெள்ளையில் ஒரு அறுபது ரூபா பட்ஜெட் வருண்ணா.
அறுபது ரூபா பட்ஜெட்டு.
ஆமாம், அதெல்லாம் நம்பர் ஒன் பிரீடு மாடுண்ணா.
நல்ல குவாலிட்டியான பிரீடு.
ஆமாங்க.
சரி ஓகே. பால் அளவெல்லாம் ஆவரேஜா எத்தனை கொடுக்கும்?
அண்ணா மாடு நம்மளுக்கு பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குது. ஆனால் வந்து நான் ஒரு அவஞ்சன்னு சொல்லுவேங்க, அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன்.
ஆ வாங்கிட்டு போய் தீவனம் வைக்கிற பொறுத்து இன்னும் எச்சா கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா. அறுபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அறுபது எழுநூற்றி இருபத்தி அஞ்சுங்கண்ணா.
சரி ஓகேம்மா.
சரிண்ணா.
திருப்பூர்.
தேவையில்லாமல் எனக்கு கால் பண்ண வேணாம்.
ஆ மாடு தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.
மாடுக்குண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
சரி ஓகே.
சரி.
நம்ம ஊர் பையன்.
ஹைதராபாத்ல யூடியூப்ல பேஸ்புக்ல ஓட்டுக்கிறான்.
ஆஹ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுகள். தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டுங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாடு எல்லாமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. அப்படியே போயிடலாம் இந்த ஓரத்துலயே. அப்படியே கொஞ்சம் அந்தல போயிடுறேன். அப்படியே சந்தைக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு மாடு மற்ற மாடுகளோட விலை நிலவரம். ஒரு வியாபாரி எடுக்கிறதுக்கே பத்து நிமிஷம், கிட்டத்தட்ட அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மாடை பிடிச்சிட்டு போறேன். வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடு.
ஜெர்சியில சேர்றது
வீட்டுக்கு வந்தா இன்னைக்கு சந்தை வந்தா நாளைக்கு வந்துரு.
ஜெர்சி கிராஸ். அடா அடா அடா. அண்ணா வணக்கம்.
ஆ
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நாங்கள் ஈரோடு கோலத்துலேருந்து வரோம், கண்டெடுத்தோம்.
ஈரோடு டோல்கேட்டு.
ஆமாம்
இப்போ வந்து எத்த இந்த மாடு சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
வேற வத்தக்கறவைங்களா செனையா?
வத்தக்கரை தான்.
வத்தக்கறவை தான். எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
நேரம் ஒரு நாலு மூணு ஏழு வரும்.
நாலு மூணு ஏழு வரும்.
ஆமாம்,
ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்து இறங்கிருங்க? என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ரெண்டு ஈத்து போட்டுருக்குது, மூணாம் ஈத்து.
மூணா நீத்து.
ஆமாம்
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா முப்பத்தஞ்சு சொல்லி ஆ நில்ல நில்லுண்ணா.
முப்பத்தி ஏழு சொல்லிட்டு இருக்காங்க. முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துருவீங்களா?
முப்பத்தஞ்சு சொல்லிட்டு இருந்து ஏதாவது முப்பது ரூபா வந்தாலும் கொடுத்துட்டு போ, நிலம் வராங்க.
முப்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம் சரி,
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி, அப்படி உள்ள பார்த்தோம்னா ஜெர்சி, உச்சப்பு, கலப்பு மாடு, கிராஸ் மாடு எல்லா மாடுமே வந்து இறங்கி இருக்குதுங்க. ஆஹ் மொட்டை மாடு ஹெச்எப்ல சேர்றது ஒன்று மத்தக்கரை கொண்டாந்துருக்காங்க, பேரம் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க ஒரு மொட்டை மாடு இருக்கு, நல்ல பெரிய மாடு. ஆனா இது என்ன விலை வரும்?
இருக்கா?
ஆ ஐம்பத்தி ஏழு சொல்றீங்க.
ஐம்பத்தி ஏழு.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஆறு.
ஆறு லிட்டர் கொடுக்கும். வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ, ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு ஆறு லிட்டர்.
ஒரு வேளைக்கு ஆறு லிட்டர், பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஆ, ஆமாம்.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் வெள்ளோடு.
வெள்ளோடு. ஆஹ் இது என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்கண்ணா இந்த மாடு?
இன்னும் கேட்கல.
இன்னும் யாரும் கேட்கல. இப்பதான் கூட்டமே வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்
விலையே இல்லை. எல்லாம் இன்னைக்கு வருமானம் காட்டி கூட்டம் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க, சரி ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேளுங்க.
கேளுங்க, நான் வீடியோல தான் கேட்கிறேன்.
சரி,
நீங்க ஆவரேஜ் என்ன ரேட்னா வந்தா கொடுப்பீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் தான் கொடுத்துறேன்.
சரிண்ணா, சரி ஓகே. அதே மாதிரி இங்க ஒரு ஹெச்எப் வச்சிருக்கிறாங்க. வீடியோ எடுத்துக்கலாங்களா? வேண்டாம், வேண்டாம், வெறும் வச்சு வேலை முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் அதிகமாக மாடுகள் கன்று கடை எதுவுமே வாங்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் சோம்பலா இருக்கு, அப்படியே கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அப்படியே மைக்க மாட்டிட்டுங்களா?
ஆ மாட்டிடுறேன்.
ஆஹ் இன்னைக்கு வந்து நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாங்கள் நாலு உருப்படி கொண்டு வந்தோங்க.
நாலு. இது நாலுமே உங்களுக்கு தானா?
ஆ நாலுமே எங்களுதுங்க.
ரெண்டு ஹெச்எப் கிராஸ், ஒரு ஜெர்சி.
ஆ ஜெர்சி.
இந்த ஜெர்சி என்ன ரேட்னா வருது? சைஸ் மாடு
ஜெர்சி என்ன ரேட்டு? எண்பது ரூபா.
எண்பது ரூபாய். இது நாற்பது ரூபாய்.
நாற்பது ரூபா.
இது என்ன வத்தக்கறவைங்களா? பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அஞ்சு மாசம் பால் நவ்வா லிட்டர் வருது.
ஆ, நாலு லிட்டர் வருது ஒரு நாளைக்கு, ஒரு வேளைக்கு.
ம். ஒரு வேலைக்கு.
இது ஐம்பது ரூபா சொல்றீங்களா?
ஆமாங்க.
சரி, இந்த ஜெர்சி எழுபது ரூபா. இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்? அஞ்சு அஞ்சு லிட்டர். இன்னும் மடிக்கால உள்ள மறைச்சு வச்சுக்கிச்சு. ஏழு மாசம் தானே.
ஏழு மாசம்.
சென மாடுங்களா?
ஆ, ஜன மாடு.
கொண்டாந்தா எல்லாமே சென மாடுதான்.
ஆமா.
சரி சரிங்க. ஆஹ் அந்த மொட்டை மாடுனா கருப்பு சட்டையில சேர்றது நாற்பத்தி அஞ்சு.
மொட்டை மாடு.
அது செனைங்களா இல்லை வத்தக்கறவையா?
மட்டக்கரை.
வத்தக்கறவை தான். அது பால் எத்தனை கொடுக்குங்க? அவ்வாறு லிட்டரு. சரி, இங்க இன்னொன்னு பேசிட்டு இருக்காங்க, இது உங்களுக்கு தானா?
ஆ, எங்களுக்கு தான்.
அது என்ன ரேட்டு வருங்க? ஆறு பல்லு ஐம்பத்தேழு ரூபா. மாட்டையே கவர் பண்ண முடியல, மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
வியாபாரம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
நீங்க எங்க இருந்து வர? நீங்க சத்தியில இருந்து.
நாங்க சத்தியிலேருந்து வர்றோங்க.
சரிங்க. அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் மந்தமா இருக்காட்டி பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல, அப்படியே டல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வியாபாரம் ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்காட்டி ரெஸ்பான்ஸ் யாரும் கொடுக்கல. அதனால அப்படியே காமிச்சிருவோம். மாடுகளும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, இனிமேல் வரும்னு நினைக்கிறேன். நல்லா மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது வீடியோ எடுத்துக்கலாமா? ஜெர்சியா?
ஆமாங்க.
ஜெர்சி கிராஸ் செனையல்ல வத்தக்கறவையா?
பத்தக்காரன்.
வத்தக்கறவை. என்ன வளமா வரும்?
இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி எட்டு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு.
இது என்ன எத்தனை லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்குது இப்போதைக்கு? கொஞ்சம் அப்படியே மாட்டை திருப்ப முடியுமா? பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் ரெண்டு ரெண்டரை வரும்.
ரெண்டரை ரெண்டரை தான் வருது. அஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு ஏத்த மாடு.
வீட்டுக்கு ஆகும்.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
பையனா இருபத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
இருபத்தி ரெண்டுல கொடுக்கலாம். பல்லு முளைப்பல்லு.
பல்லு முளை பல்லு.
இந்த மாதிரி மாடு வேணும்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணி.
அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ, நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு பதினேழு.
ம், பதினேழு. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருவள்ளூர்.
சிறுவலூர். ஓ, சிறுவலூர் தானா? பழனி கொண்டாடுறீங்களா? சரி, ஓகே. இங்க ரெண்டு மாடு அக்கா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓ வா வா விற்கிற கண்டிஷன் இருக்கு. அப்படியே இங்க ஒரு பெரிய மாடு நல்ல நல்ல ஜம்முன்னு இருக்கு. பிச்சப்பு சட்டை கருப்பு சட்டையில சொல்றேன்.
மடிக்கால் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. அடாடா நகருங்கப்பா மாடு அந்த அளவுக்கு.
என்னை பாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கெல்லாம் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
நம்ம போறது இல்ல தம்பி, சுமாரா போகுது தம்பி.
சுமாரா தான் போகுது.
ஆமா, நம்ம போறது இல்ல தம்பி.
சரி சரி. இன்னைக்கு வருமானம் காட்டி அதிகமா வாங்குறதுக்கு ஆளு வரலையாட்டு இருக்கு.
ஆளுகெல்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க. மா மாடு ரொம்ப
மாடு அந்த அளவுக்கு நிறைய வரல,
நல்ல மாடு இல்ல.
குறைவா கேக்குறாங்க.
குறை ரேட்டு கம்மியா.
ஆமா, ஆளுகெல்லாம் நிறைய இருக்கிறாங்க.
சரி சரி. இப்போதைக்கு ஆ
ஐம்பதாயிரம் சொன்னா முப்பதாயிரத்துக்கு கேக்குறாங்கப்பா.
முப்பதாயிரம் கேக்குறாங்க.
ஆமா,
ஐயா இப்ப இந்த மாடு வந்து என்ன ரேட்டு வருங்க?
இந்த மாடு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும் தம்பி.
முப்பத்தி அஞ்சு. வத்தக்கறவைங்களா?
ஆமா தம்பி, ஆமா தம்பி.
எச்சப்புல சேர்ற மொட்டை மாடு வத்தக்கறவை முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பால் அளவுல எத்தனைங்க கொடுக்கும்?
பால் இளங்கண்ணில் ரெண்டு நேரம் ஒரு பதினஞ்சு பதினாறு கொடுக்கும் தம்பி.
சரிங்க,
இப்ப ரெண்டு நேரம் பத்து தான் கொடுக்கும் தம்பி.
பத்து தான் கொடுக்கும். ஆஹ் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இத?
நான் முப்பத்தேழு ரூபாய்னா கொடுப்பேன் தம்பி.
முப்பத்தி ஏழுன்னு கொடுக்கலாம்.
ஆமா தம்பி,
சரி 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 ஓகேங்க. இந்த மாதிரி மாடு வத்தக்கறவை வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வந்தா வாங்கிக்கலாம் தம்பி.
இப்ப எத்தனை மணிக்கு வந்தா இங்க வத்தக்கறவை வாங்கலாங்க?
காலையில எட்டு மணிக்கு வந்தா பதினோரு மணிக்குள்ள வாங்கிக்கலாம் தம்பி.
எட்டு மணிக்கு வந்தாவே பதினோரு மணிக்குள்ள வந்துடும் எல்லா மாடும்.
வாங்கிக்கலாம்.
சரி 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 ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ, இந்தா தம்பி.
அதே மாதிரி சட்டக்கன்றுகள் நிறைய விற்பனைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அப்படி உள்ள பார்த்துட்டே போவோம். வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்குங்காட்டி பேசுற சூழ்நிலையில யாரும் இல்லை. பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கண்ணு மாடுகள் எதுவும் வந்த மாதிரி தெரியல. ஆ தெரியுங்க தெரியுதுங்க, இருங்க எடுத்துடலாம். ஆனா இந்த மாடு என்ன ரேட் வரும்? செவல சட்டை வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கீங்க. ஆனா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
வணக்கம்ண்ணே. தேனிண்ணே.
தேனி. என்ன ஏன் சொல்றீங்க, தேனில இருந்து வர்றீங்களா?
தேனியில் இருக்கு, தேனியில் இருக்கு.
தேனில இருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஆறு மாடு ஆகி.
ஆறு மாடு. ஆறு மாடு எங்க அந்தல கட்டிட்டீங்களா?
ஆ, முன்னாடி கட்டி.
சரி, இந்த மாடு மட்டும் பாத்துடலாம். இது என்ன ஜெர்சி கிராஸுங்களா?
இதெல்லாம் ஜெர்சி.
ஜெர்சி கிராஸ் மாடு. செவலையில சேர்றது, செவலை சட்டையில சேர்றது. செம்மறைன்னு அந்த ஏரியால சொல்லுவாங்க, இங்க செவலை சட்டையும் வாங்க.
சேவலை சட்டை.
இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லி இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி.
இருபத்தி எட்டு ரூபாய்க்கு. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல. எத்தனை பால் அளவுல கொடுக்கணும்?
பால் ஏழு லிட்டருங்க.
ஏழு லிட்டரு. மடிக்கால் எல்லாமே உள்ள இருக்கு. ஆனா நல்லா நெட்டு நீளமா தான் இருக்க மாட்டிருக்கு. ஆஹ் இப்ப எப்படி நீங்க பண்ணைக்கு வாங்கிட்டு போறீங்களா விற்பனைக்கா?
விற்பனை விற்பனை.
விற்பனைக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
நம்ம தேனி தான்.
தேனி தான், அங்க இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்றேன்னா பண்ணலாம்.
ஆமாம், அங்கே இருக்கிற.
சரி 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 ஓகேண்ணா. அது போக மாடுகள் நிறையவே இருக்கு.
மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், முதல் இருந்த இது இல்லை. ஓகே, இந்த மாதிரி வத்த கறவை மாடுகள் நல்ல தரமான மாடுகள் வந்து நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. முடிஞ்ச அளவு பேசி வீடியோ எடுத்திருக்கோம். இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க. மாடுகள் வர வர விற்பனை ஆகிட்டே தான் இருக்கு. கடைசியாக இந்த ஒரு மொட்டை மாடு கொம்பு இருக்கு, சின்ன கொம்பு. ஓகே, மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே பதிவு முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.